ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் ஐம்பது. குருவால் குணமாகிய முகமதிய மன்னன். சித்தமுனிவர் நாம்தாரகன் கிட்ட, நாம்தாரகா, இந்த குரு சரித்திராவினுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு ஸ்ரீ பாதவல்லபர் வந்து அவருடைய அருள்னால ஒரு வண்ணான் மறுபிறவியில் முகமதிய மன்னனாக பிறக்குமாறு ஆசீர்வாதம் பா பெற்றதை பார்த்தோம் இல்லையா? அந்த வண்ணான் வைத்துரா நகரனுடைய மன்னனுக்கு மகனாக பிறந்து மன்னனாயிட்டான். அவன் ஒரு முகமதியனாக இருந்த போதும் கூட மற்ற மதங்களை மதித்தான். அவன் அந்தணர்களை மதித்து கோவில்களையும் மசூதிகளையும் ஒரே மாதிரி புனருத்தாரணம் பண்ணினான். இப்படி செஞ்சுன்னு வந்துட்டு இருக்கும்போது அவனுடைய குருமார்கள் அவன்கிட்ட, மன்னா, நீங்கள் நம்மளுடைய மத கோட்பாட்டின்படி நடந்துக்கணும். அவங்க எல்லாரும் கற்களையும் மரத்தையும் நதிகளையும் எல்லாம் வழிபடுறாங்க. ஆனால் அப்படி செய்கிறது மகா பாபம்னு நம்ம மதம் சொல்கிறது. நீங்கள் அவங்க மதத்தினுடைய கோட்பாடு, ஆச்சாரங்கள், அந்தணர்கள் இது எல்லாத்தையும் ஆதரிக்கிறத முதல்ல நிறுத்துங்கன்னு சொன்னாங்க. ஆனால் மன்னனோ, உலகம் யாவும் இறைவனுடைய படைப்பு, இறைவன் உலகம் பூரா நிறைஞ்சிருக்கார். பசுக்கள் வெவ்வேறாக இருந்தாலும் பால் ஒன்று தான், ஆபரணங்கள் பலவாக இருந்தாலும் தங்கம் ஒன்று தான். அப்படியே தான் படைப்புகளும் பலவாக இருந்தாலும் இறைவன் ஒன்று தான். மனசை ஒருமுகப்படுத்துறதுக்காக அவங்க சிலைகள், மரங்கள், பிராணிகள்னு வழிபடுறாங்க எல்லாத்தையுமே. நமக்கு குரானை குரானை போல தான் அவங்களுக்கு வேதம். அதனால் அவரவர் மத கோட்பாடின்படி நடந்து கொள்ளணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் மதங்களை குறை சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி மன்னன் கண்டிச்சார். இப்படி இப்படி இருக்கும்போது விதிவசத்தினால மன்னனுக்கு தொடையில் ஒரு கட்டி உண்டாகி ரொம்ப பெரிய க கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தது. எத்தனை வைத்தியம் செஞ்சும் குணமாகவே இல்லை, அதிகமாயிண்டே இருந்தது. இதனால் பயந்து போய் இறுதியில் ஒரு அந்தணரை வரவழைச்சு அந்த நோய் நீங்கிறதுக்கு உபாயம் ஏதாவது சொல்லும்படி கேட்டார். அந்தணரும் மன்னரை பார்த்து தனியாக சந்திச்சு, இது போன்ற நோய்களுக்கு முற்பிறவியில் செஞ்ச பாவங்கள் இருக்கிறதுனால கூட வரும், அதற்கு தீர்றதுக்கு தீர்த்த யாத்திரை செஞ்சு சில பூஜைகள், சில தான தர்மங்கள் செஞ்சால் எல்லா நல்ல நல்லோர்களுக்கு, சாதுகளுக்கு, குருமார்களுக்கு, அப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இவங்களை தரிசனம் பண்ணுறதுனாலையும் இது நீங்களாம்னு சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய பாபநாச தீர்த்தத்துக்கு போய் நீராடி தானங்கள் செய்யணும்னு சொன்னார் அந்தனர். மன்னனும் மதன் கோ மதக்கோட்பாட்டின்படி தீர்த்த யாத்திரை சொல்ல சொல்லக்கூடாதுங்கிறதுனால உல்லாச பயணம்னு சொல்லிட்டு தினமும் புறப்பட்டு அங்கே போய் நீராடின்னு வந்தார். இப்படி தினம் நடக்கும்போது ஒரு நாள் ஒரு யதீஸ்வரர் அங்கே வந்தார். அவரை பார்த்துட்டு மன்னன் வணங்கியபடி சொன்னால், என்னோட நோய் நீங்கிறதுக்கு நீங்கள் தான் வழி சொல்லணும்னு சொல்லி வேண்டி கேட்டுட்டோடனே அவர் சொன்னார், மன்னனே, நீ ஒரு மகான் ஒருவரை தரிசனத்துக்கு தரிசனம் பண்ணுறதன் வாயிலாக நீ குணமடையலாம். முன்னால் நடந்த நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேன், சொ நல்லா கேளு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு சமயம் உஜ்ஜயினில் அந்தணன் ஒருவன் தன்னுடைய குல தர்மங்களை விட்டுட்டு பிங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய தாசியோட வெளிப்படையாகவே வாழ்ந்துன்னு வந்தான். ஒரு சமயம் மகாமுனிவர் ரிஷபர் அந்த தாசியோடைய வீட்டுக்கு வந்தார். அப்போது அந்தணனும் பிங்களாவும் அவரை மரியாதையோடு வரவேற்று பக்தியோட சேவை செஞ்சாங்க. அவருடைய தேவைகளும் அவருடைய சௌக்கியங்களும் குறையில்லாமல் பார்த்துட்டாங்க. அப்போது முனிவர் மகிழ்ச்சியோட ஆசீர்வாதம் வழங்கினார். சிறிது காலத்துக்கு அப்புறமா அந்தணனும் பிங்களாவும் மரணம் அடைஞ்சிட்டாங்க. பிங்களா ஒரு ராஜகுமாரியாகவும் சுமதியா சுமதிங்கிற பேரில் பிறக்கிறா.
வஜ்ரபாகு அப்படிங்கிற அரசனை மணந்துக்கிறான். அந்த அந்தணன் பிங்களாவுடைய மகனாக பிறக்கிறான். வஜ்ரபாகுனுடைய இளைய ராணி தனக்கு குழந்தை பிறக்காததுனால பொறாமையினால மூத்தவளான சுமதிக்கு கொடும் கடுமையான விஷத்தை கொடுத்தா. அவளுடைய உடல் முழுவதும் ரணமாகி படை வந்தது. அந்த படையினுடைய பாதிப்பு குழந்தைக்கும் வயிற்றுல இருந்த குழந்தைக்கும் இருந்தது. எந்த வைத்தியத்தினாலும் நோயினாலும் கட்டுப்படாமல் அந்த சமயத்தில் இளையராணி மன்னன்கிட்ட இவர்களுடைய முற்பிறவியில் செய்த பாவத்தின் பயனால் தான் இந்த நோய் வந்திருக்கு, இவர்களை பார்ப்பது கூட பாவம்னு சொல்லிட்டு இவங்களை நாட்டிலிருந்தே துரத்திடுங்கன்னு சொல்லிட்டா. மன்னனும் ராணியும் மகனையும் காட்டில் விட்டுட்டு வருமாறு சொல்லிட்டான். காட்டில் கல்லுலையும் முள்ளுலையும் உணவு உண்ணாமல் தண்ணி குடிக்க வசதி இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சாங்க. அப்போது பசுக்கள் மேய்ச்சிட்டு இருந்த ஒருத்தனை பார்த்து இடையர்கள் சில பேர் இருந்ததை பார்த்துட்டு தாகம் தீர தண்ணீர் கிடைக்குமான்னு கேட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய நீர்த்தேக்கத்தை அவங்களும் காமிச்சாங்க. அங்கே போய் இவங்க தண்ணி குடிச்சதுக்கு உடனே அந்த இடம் சுபிட்சமாக இருக்கிறத தெரிஞ்சுட்டாங்க. அவங்களுடைய ஊருக்குள்ளே இங்கே ரெண்டு பேரையும் அந்த இடையர்கள் அழைச்சின்னு போனாங்க. அந்த ஊரை ஆட்சி பண்ணிட்டு இருந்த வணிக குலத்தை சேர்ந்த பத்மாகரனுக்கு அட கரன்கிட்ட அடைக்கலம் அடைஞ்சாங்க இந்த ரெண்டு பேரும். பத்மாகரன் தங்க இடம் கொடுத்து உண்ண வசதியும் கொடுத்து இவங்களோட நோய் போகிறதுக்கு வைத்தியம் செய்யறதையும் ஆரம்பித்தான். சில நாட்களில் சுமதியோட மகன் செத்து போயிட்டான். மகனோட இழப்புனால நில குலைஞ்சு போன சுமதி வேதனையினால கதறி அழுதா. அப்போ அந்த இடத்துக்கு ரிஷபதேவர் வந்தார். இவள் அழறதை பார்த்துட்டு உன்னுடைய உடல் வந்து இந்த உடலோ அறிவற்றில்லாத ஜடம், தொடக்கமும் முடிவும் இதுக்கு உண்டு, அதனால் எந்த வகையிலும் தொடர்பில்லாத இந்த ஜடத்துக்காக நீ அழறது சரியில்லை அப்படின்னு பலவிதமாக தேற்றினார். ஆனாலும் சுமதி, ஐயனே மகாத்மா, நான் ஒரு ராணியாக இருந்தும் எனக்கு இந்த துன்பங்கள் வந்து வந்திருக்கே, அத்தனை துன்பங்களும் இந்த பிள்ளைகளை வா இந்த பிள்ளை இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்படி இவனும் போனதுக்கப்புறம் நானும் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி தற்கொலைக்கு முயற்சி பண்ணேன். அப்போ அந்த யோகி அவளோட முற்பிறவியில் தனக்கு பூஜை செஞ்சதை எண்ணி அவளை தடுத்து நிறுத்தி கொஞ்சம் பஸ்மத்தை அவள் மீது மந்திரிச்சு போட்டு அந்த குழந்தை மேலையும் தூவினார். உடனே அந்த குழந்தை உயிர் பெற்று எழுந்தது. உடலிலிருந்து புண்கள் மறைஞ்சே போச்சு. பொன் போன்ற உடலை பெற்றான் அந்த அந்த குழந்தை. இன்னும் கொஞ்சம் பஸ்மத்தை எடுத்து சுமதி மீது போட்ட உடனே அவளும் வந்து நோய் நீங்கி பொன் வண்ணமேனியா மாறினான். ரெண்டு பேரும் ரிஷிப ரிஷப யோகியினுடைய மலரடியில் விழுந்து வணங்கினாங்க. யோகி அந்த குழந்தைய பார்த்து, இவன் நற்குணங்களோடு நற்பெயரோடு நாட்டை நன்கு ஆட்சி பண்ணி புகழ் பெறுவான் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார். அவன்கிட்ட கத்தி, சிவ கவசம், பத்தாயிரம் யானை யானை வலிமையும் பேர பேரரச நிலையையும் அவனுக்கு கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டார். குருவை சரணடைஞ்சனால எப்படிப்பட்ட நோயும் குணமாகும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. இங்கே பீமா அமரஜா நதிகள் சங்கமத்துக்கு பக்கத்தில் கானுகாபுரத்தில் பகவான் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி இருக்கிறார். நீ அங்கே போய் அவர் தரிசனம் பண்ணி பண்ணினா நன்மை கிடைக்கும்னு சொல்லி ஆசீர்வாதமும் பண்ணிட்டு அவர் போயிட்டார். அவனும் சொன்னபடியே சங்கமத்துக்கு போய் தொலைவில் இருந்து ஸ்ரீ குருவை பார்த்த உடனே பல்லக்கில் இருந்து கீழே இறங்கி நடந்து வந்து ஸ்ரீ குருவை நிலத்தில் விழுந்து வணங்கினான். அவனை பார்த்த உடனே ஸ்ரீ குரு, என் சேவகனான நீ எப்படி இருக்க வண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு, நீண்ட காலமாச்சு உன்னை பார்த்து, இப்போ தான் என்னை பார்க்க வந்திருக்கியா அப்படின்னு குரு சொன்ன வார்த்தைகளை கேட்ட உடனே மன்னனுக்கு தன்னுடைய முற்பிறவி ஞாபகங்கள் அத்தனையும் வந்தது. அவன் ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதியுடைய உருவத்தில் ஸ்ரீ குருவை ஸ்ரீ வல்லபரா ஸ்ரீ பாத வல்லபரா பார்த்தான்.
மறுபடியும் பக்தியோட நம்பிக்கையோடையும் ஸ்ரீ குருவோட மலரடியில் விழுந்து வணங்கினான். தேவா, நான் முற்பிறவியில் தங்களுடைய சேவகன் மன்னானா தான் இருந்தேன். அரச போகங்களில் விழுந்து இத்தனை நாட்கள் உங்களை மறந்து இருந்தேன். முன்பு நான் வணங்கிய மலரடிகளை கண்டு கொள்ள முடியாமல் போயிடுது என்னால். கட்டியால் ஏ கட்டியால் ஏற்பட்ட வலி நீங்கள் சாதுவை தேடி வந்தேன். வந்த இடத்துல உங்களை கண்டேன். இனி எனக்கு பிறவிகள் இல்லாத முக்தி கிடைக்க நீங்கள் தான் அருள் புரியணும்னு பணிவோடு வேண்டி கேட்டுண்டான். ஸ்ரீ குரு அவன்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிட்டு உடனே மன்னன் தனக்கு துன்பம் கொடுத்துட்டு இருந்த அந்த கட்டியை குணமாக்குமாறு வேண்டினான். ஸ்ரீ குருவும் அந்த கட்டியை தனக்கு காண்பின்னு சொன்ன உடனே மன்னன் தொடையில இருந்த கட்டியை கட்டை அவிழ்த்து அந்த கட்டியை காட்டும் பொழுது அந்த அந்த கட்டி இருந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போயிருந்தது. இதை பார்த்து வாயடைச்சு போயிட்டான் மன்னன். நேர்மை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்த தன்னுடைய வாழ்க்கையை வழிபடுத்துறதுக்காக தான் இந்த கட்டி கட்டி வந்து இங்கே கொண்டு வந்து சேர்ந்துருக்குன்னு, அதுக்கப்புறம் இது மறைஞ்சு போயிடுதுன்னு சொல்லி நினச்சி மறுபடியும் ஸ்ரீ குருவோட பாதங்களில் விழுந்து வணங்கினான். ஐயனே, உங்களுடைய அருள்னால தான் அரசனான இந்த செல்வங்கள் எல்லாமே தங்கள் தாங்கள் கொடுத்தது தான். என்னோட பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளோட நான் பூரணமாக மகிழ்ச்சியோடு அனுபவித்து வாழ்ந்துன்னு வரேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. என்னோடய குடும்பத்தாரையும் என்னுடைய சுகபோக இந்த வாழ்க்கையும் நீங்கள் கொடுத்தது தானே. இதை நேரில் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இது நடந்துட்டதுன்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் உங்கள் பக்கத்துலேயே வந்து இருந்து இனி உங்களுக்கே சேவை செஞ்சுட்டு இருப்பேன்னு சொல்கிறேன். உடனே ஸ்ரீ குரு, அப்பனே, நானும் ஒரு சன்னியாசி. நாங்கள் வந்து நாக நகரங்கள் நகரங்களில் வந்து தங்க முடியாது. மதத்தினால நீ முகமதியன், பசுவதையை நீ தடுக்கிறதா எனக்கு வாக்கு கொடு, நான் உன்னுடைய அரண்மனைக்கு வரேன்னு சொன்னார். அவனும், நான் இந்த பிறவியில் முகமதியனாக இருந்தாலும் முற்பிறவியில் தங்களுடைய சேவகன். இந்த அரச பதவியும் செல்வமும் தாங்கள் அளித்த வரத்தினால கிடைச்சது. நீங்கள் சொன்னபடியே செய்வேன். ஒரு முறை நீங்கள் என்னுடைய அரண்மனைக்கு வந்து என் குடும்பத்தாரை வாழ்த்தி அருளணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வேண்டினான். ஸ்ரீ குரு சம்மதிச்சிட்டார். மன்னன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஸ்ரீ குருவை பல்லாக்கில் ஏற்றிட்டு குருவுடைய பாதுகைகளை தன் தலை மீது வைத்துட்டு அங்கிருந்து நடந்து வந்தான். இதை பார்த்த ஸ்ரீ குரு அவன்கிட்ட, ஒரு மன்னனான நீ இப்படி பாதுகைகளை ஏந்தி நடக்கிறத பார்த்தா குடிமக்கள் உன்னை உன்னை பார்த்து சிரிப்பாங்க, உன்னுடைய மத குருமார்கள் உன்னை ஏசுவாங்கன்னு சொன்ன உடனே, நான் எப்படி மன்னனாவேன் குருவே, நான் உங்களுடைய சேவகன். பரிசவேதிக்கல்லை தொட்டா அது இரும்ப தங்கமாக மாற்றிடும். அது போல தான் நான் தங்களுடைய அருள்னால நான் மன்னனானேன். இப்போ நான் தாங்கள் தான் மன்னர், நான் உங்களுடைய அடிமை. ஸ்ரீமடத்துக்கு அருகாமையை அடைஞ்ச உடனே மன்னன் தன்னுடைய சேவைகளை சேவைகளையும் குழுவினரையும் அந்த மன்னன் குருவுக்கு காண்பிக்கிறார். ஸ்ரீ குருவும் த ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கிறதுனால அவனுடைய பயணம் தடைப்படுறோம், பயணம் செய்கிறது வந்து தன்னுடைய அனுஷ்டானம் தடைப்படுங்கிறதுனால ஸ்ரீ குரு மன்னரை கு குதிரையில் வர சொல்லிபடி பணிச்சார். நான் இப்போ கிளம்புறேன், உன்னுடைய நகருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பாபநாச தீர்த்த கரையில் என்னை வந்து சந்தின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குரு மறைஞ்சு போயிட்டார். சிஷ்யர்களோட பாபநாச தீர்த்தத்தில் தீர்த்தத்தை அடைஞ்சு ஸ்ரீ குரு அங்கே தன்னுடைய அனுஷ்டானங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தபோது சாயம் தேவனுடைய மகன் நாகநாதன் குருவனுடைய வருகையை அறிஞ்சு அவரை தன் வீட்டுக்கு அழைச்சு பூஜைகள் செஞ்சு பிக்ஷை அளித்தான். ஸ்ரீ குரு தன்னை தேடி முகமதிய குருவை தேடி முகமதியர் வந்தால் அவர்களுடைய ஆச்சாரம் குந்தகம் விளைஞ்சிரும்னு சொல்லிட்டு திரும்பவும் பாபநாச தீர்த்தத்துக்கே வந்துட்டார். இதுக்குள்ள மன்னன் அந்த இடத்தை அடைஞ்சு ஸ்ரீ குருவை வணங்கி சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட தன்னுடைய நகருக்கு ஸ்ரீ குருவை பல்லக்கில் அமர வச்சு தான் தனது பரிவாரங்களோடு நடந்து நகருக்கு ஊர்வலமாக அழைச்சின்னு வந்தான். நகர மக்கள் உண்மையிலேயே ஸ்ரீ குருவை கடவுள் அவதாரமாக இருக்கணும்னு நினச்சாங்க. அதனால தான் முகமதிய மன்னன் அவரை கௌரவிச்சு வழிபடுகிறான்னு சொல்லி பேசிட்டாங்க. ஊர்வலம் அரச மாளிகைக்கு வஞ்ச வந்த உடனே ரத்னங்களால் ஆரத்தி எடுத்து ஸ்ரீ குருவை தரையின் மீது நடக்க வைக்காம பட்டு வஸ்திரங்களை விதி விரித்து அதன் மீது நடத்தி அரண்மனைக்குள்ளே அழைச்சின்னு வந்து அவரை சிம்மாசனத்தில் அம அமர்த்தி வெண் சாமரத்தினை வீசினான் அரசன். அதுக்கப்புறம் குடும்பத்தாரை அழைச்சி பாத பூஜைகள் செஞ்சான். ஸ்ரீ குரு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி பின் மன்னன் கிட்ட உன்னுடைய கோரிக்கை நிறைவேறியதா, இன்னும் உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டார். மன்னன் ஸ்ரீ குரு கிட்ட அழுததோடு இனி குரு சேவையே என்னுடைய லட்சியம் ஏன் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ரீ குரு அவன்கிட்ட அவனுடைய பொறுப்புகளை மகன் மகன்கிட்ட ஒப்படைச்சதுக்கப்புறம் ஸ்ரீசைலத்தில் வந்து தன்னை சந்திக்கும்படி சொன்னார். அதுக்கப்புறம் சீடர்களோட திரும்பவும் கானுகாபுரத்தையே வந்து சேர்ந்தார் ஸ்ரீ குரு. தன்னுடைய பக்தர்களையும் சீடர்களையும் அழைச்சி ஸ்ரீ குரு முகமதிய மன்னன் வருகையினால ரொம்பவும் பிரபலம் அடைஞ்சிட்டதுனால இனி தம்ம தீயவர்கள், மோட்ச மோசக்காரர்கள், பிற மதத்தினர் எல்லாரும் சந்திக்க சந்திக்கிறதுக்காக வரக்கூடும்னு நினச்சி இங்கிருந்து மறையும் தருணம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு தான் ஸ்ரீ சைலத்துக்கு போனதுக்கப்புறம் பக்தர்களை காக்க மறு மறைமுகமாக அங்கேயே தங்கி இருக்க போவதாகவும் சொன்னார். நாமதாரக்கா உலகத்தில் தானும் எல்லோரை போலவும் மனிதத்தன்மை கொண்டவராக காண்பிச்சுண்டு ஸ்ரீகுரு ஸ்ரீசைலத்துக்கு போனார். எனினும் தம்மை நாடி வரக்கூடிய பக்தர்களை காக்கிறதுக்காக இன்றைக்கும் கானுகாபுரத்தில் மறைமுகமாக இருக்கார் ஸ்ரீகுரு. அதனால் எல்லாருமே கானுகாபுரம் போய் ஸ்ரீ குரு சரித்திரத்தை பாராயணம் செஞ்சு குருவர்களையும் ஆசீர்வாதத்தையும் பெறுங்கள்னு சொல்லி சித்தமுனிவர் இந்த அத்தியாயத்தை இந்த இடத்துல முடிக்கிறார். அடுத்த அத்தியாயத்தில் அடுத்த கதையை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா சரித்திரங்கள் ஸ்ரீ குரு சரித்திராவை தொடர்ந்து கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். வணக்கம், நமஸ்காரங்கள். ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.